Hi friends, welcome to my channel. இது வியாழக்கிழமையோட ஃபுல் டே டைம் லைஃப் தான். வீடியோ அப்டேட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, கோச்சிக்காதீங்க. நாங்கள் சென்னையிலேருந்து கரெக்டாக அதிகாலை 2:30க்கே வந்துட்டோம். நாங்கள் வீட்டுக்குள்ளே வந்தால் கரெக்டாக மழை பெஞ்சிருச்சு. கொஞ்சம் லேட்டாக இருந்திருந்தால் கூட நல்லா நனைஞ்சிட்டு தான் வந்திருப்போம். செல்வா வந்ததுமே அத்தை நேற்றே நண்டு வாங்கி சமைச்சிருந்தாங்க. நாங்கள் வாரேன்னு சொல்லவும் பசிக்குதுன்னு சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டா. எனக்கு வேணாம், ஏன்னா சாமத்தில் என்ன தான் சாப்பிட 3 மணிக்கு அப்படின்னு. அப்போ மழை பெஞ்சனால கரண்ட் வேறு போச்சா, நைட்டு இருட்டாகவே இருந்தது. பட் இருந்தாலும் கூதலாக இருக்கும், தூங்கியாச்சு. காலையில் எனக்கு முன்னாடியே எழுந்திரிச்சு எங்கள் அத்தை எல்லா வேலையுமே பார்த்து முடிச்சுட்டு டீ மட்டும் போட்டுட்டு இருந்து குடிச்சிட்டு அவங்க களை வெட்ட போயிட்டாங்க. அவங்கள அனுப்பி வச்சுட்டு நம்ம வேறு எனக்கு கொஞ்சம் வெளியில் கிளம்பணுமா, நம்ம கிளம்ப டைம் ஆகும். அதனால் செல்வாவே சென்னையிலேருந்து வாங்கிட்டு வந்த பழங்களெல்லாம் எடுத்து ஃப்ரிட்ஜில் அடுக்கி வச்சுட்டு இருந்தேன். இந்த டைம் கொஞ்சம் ஆரஞ்சு தான் ரொம்ப அதிகமாக வாங்கிட்டோம். ஏன்னா இந்த ஆரஞ்சு சீசனாக அதனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு. மற்றபடி எப்போதும் மாதிரி ஆப்பிள், ஆரஞ்சு, என்ன வாங்கிட்டு வந்தோம், மாதுளை வாங்கிட்டு வந்தோம். அப்புறம் வந்து எனக்காக தான் நான் ஸ்நாக்ஸ் நிறையா வாங்கிட்டு வந்திருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு. இங்கே கச்ச கச்சன்னு சவுண்டு கேட்கவும் பட்டு ஓடி வந்துட்டு, ஆஹா ஏதோ ஸ்நாக்ஸை ஓப்பன் பண்ணுறாங்களே அப்படின்னு. அவன் அங்கிட்ட எடுத்து வச்சிட்ருக்கும்போதே இங்கே நம்ம கிளம்ப ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நான் வந்து சாரி ஆல்ரெடி சென்னையிலே மடிப்பு தான் எடுத்து வச்சுட்டு தான் வந்தேன். அதனால் இந்த டைம் கொஞ்சம் கட்டுறதுக்கு ஈஸியாகவே இருந்தது. நல்லா அழகாக மடிப்பு எடுத்திருக்கீங்க, நீ அதை ஒரு ஃபுல் வீடியோவாக போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. எனக்கு அவ்வளோலாம் பண்ண தெரியாது, சும்மா நான் எனக்கு மட்டும் தான் பண்ணிக்கிருவேன். வீடியோ போகிற அளவு எனக்கு எதுவுமே தெரியாது. நான் கிளம்பிட்டு இருக்கும்போதே செல்வா சாப்பிட உட்காந்துட்டான். அவனுக்கு அந்த நினப்பு ஃபுல்லாக அந்த நண்டு குழம்புலேயே தான் இருந்தது. நீனு வா சாப்பிட்டேன்னு கூப்பிட்டா நான் கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு மறுபடியும் கிளம்ப ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா நம்ம வந்து ஒரு இடத்துக்கு போனாலே நம்ம சாரி கட்டுறதா இருந்தாலே ரொம்ப டைம் ஆகும். அதனால் சென்னையிலே பூலாம் வாங்கிட்டு வந்தேன். பட் வந்து ட்ரெயினில் வரும்போதே பாதி மலர்ந்து போச்சு. நைட்டு வந்ததுமே ஃப்ரிட்ஜில் வச்சேன், கரண்டும் இல்லையா. மல்லிப்பூ ஓகே மலர்ந்துருச்சு. பட் வந்து இன்னொன்று வாங்கிட்டு வந்தேன். என்ன பூ இது, ஜாதி மல்லிப்பூ வாங்கிட்டு. எனக்கு ஜாதி மல்லி ரொம்ப பிடிக்கும், அதோட ஸ்மெல்லு ரொம்ப பிடிக்கும். ஆசை ஆசையாக வாங்கிட்டு வந்தேன். பட் வந்து மல்லிப்பூ கூட மலர்ந்து தான் போச்சு. இது ஒரு மாதிரி கலரே மாறிடுச்சு. இருந்தாலும் வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு செல்வா இதை ஃபஸ்ட்டு வைடி அப்படின்னு சொன்னான். அதனால் அந்த ஜாதி மல்லிப்பூ தான் ஃபஸ்ட்டு வச்சேன். இருந்தாலும் அந்த மல்லிகைப்பூவையும் எடுத்து ஹேண்ட்பேக்கில் வச்சுட்டேன். ஏன்னா இங்கேருந்து பைக்கில் போகும்போதே அது ஒரு மாதிரி ஆயிரும். கொஞ்ச நேரம் இந்த பூ ஆசைக்கு வச்சுட்டு இது வாடினதுக்கப்புறம் இதை எடுத்து போட்டு மல்லிகைப்பூ வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் எடுத்துகிட்டு தான் வந்தேன். ஃபைனலாக இதுதான் நம்மளோட லுக். செல்வாக்கு நான் வேறு சட்டை தான் எடுத்து கொடுத்தேன். பட் அவன் வந்து இந்த சட்டை தான் வேணும், எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு, இதுதான் உன் சாரிக்கும் மேட்சாக இருக்குது அப்படின்னு அடம் பிடிச்சி அந்த சட்டையை போட்டான். சரி ஓகே பாப்பா அழகு இது ஓகே, எனக்கும் இந்த சட்டை ரொம்ப பிடிக்குமா, அதனால அவனை போட சொல்லிட்டு வெளியில் வந்துட்டு ரொம்ப நேரமாக ஃபோட்டோ வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். அப்புறம் பக்கத்தில் அக்கா வந்திருந்தாங்களா, அவங்கள வச்சு எங்கள் ரெண்டு பேரும் ஒரு ஃபோட்டோ எடுக்க சொன்னால். பட் வந்து இன்றைக்கி வேகமாக தான் எனக்கு கிளம்புன மாதிரி இருந்தது. எங்கள் அத்தை இருந்திருந்தாங்கன்னா கிளம்பு கிளம்புன்னு சொல்லிகிட்டே இருந்திருப்பாங்க. பட் நான் இன்றைக்கி பொறுமையாகவே கிளம்புன மாதிரி இருந்தது. பைக்கில் வரும்போதே பாதி மேக்கப்பு போயிடும். அங்கே போய் கொஞ்சம் டச்சப் பண்ணிக்கலாம் அப்படின்னு நாங்கள் போகிற வழியில் ரைட் சைடு லெஃப்ட் சைடு ஃபுல்லாக அந்த நாணல் பூவாக, பேர் கரெக்டாக சொல்கிறேனான்னு தெரியல, அந்த நாணல் பூ ரொம்ப அழகாக வளர்ந்துருந்தது. கொக்கு பூன்னு கூட சொல்லுவோம், ஏன்னா கொக்கு மாதிரி வெள்ளையாக இருக்கிறதுனால பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. நேராக அரசமங்கலம் போய் தான் நாங்கள் போகிற ஊருக்கே போகணும். இது ரொம்ப புது ஊராக, நாங்கள் போனதே இல்லை. ரொம்ப நேரம் ஃபோனில் மேப்லாம் பார்த்து 4-5 பேருக்கு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு தான் போனோம்.
நாங்கள் போகிறதுக்கு முன்னாடி யாருமே வரல, நாங்கள் தான் ஃபஸ்ட்டாக போனோம். அதுக்கப்புறம் அம்மா அப்பா வந்திருந்தாங்க. கொஞ்ச நேரம் அம்மா என்னை பார்த்ததும் ஒரே ஜாலியாகிடுச்சு. கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தோம். ஆமாம், எந்த ஃபங்க்ஷன் சொல்லலையோ, ஆல்ரெடி ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க. எங்கள் மச்சான் மேரேஜ், சின்ன மச்சானுக்கு, எங்கள் அக்காவோட கொழுந்தனுக்கு தான் இன்றைக்கி கல்யாணம். பொண்ணு வீட்டில் கல்யாணம். நிறையா பேர் வந்து நீங்கள் கிறிஸ்டினு ஆனால் ஹிந்து படி கல்யாணம் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டுட்டு இருந்தீங்க. மச்சான் கிறிஸ்டின்னு, பட் பொண்ணு வந்து ஹிந்து. அவங்க வழக்கப்படி கோயிலில் தான் கல்யாணம் பண்ணணும்னு சொன்னாங்க. அவங்க வந்து ஒரே பொண்ணு, அவங்க ஆசையாக இது பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கோயிலே கல்யாணத்தை வச்சாச்சு. கோயிலுக்குள்ளே உள்ளே போனதுமே இந்த நாகப்பூ பார்த்தேன். நான் வந்து ஸ்கூல் படிக்கும்போது ஒரு 5th படிக்கும்போது மதுரைக்கு டூர் கூட்டிகிட்டு போனாங்க. அப்போ வந்து அந்த மீனாட்சி கோயிலில் எங்கேயோ பார்த்தேன்னு தெரியல, பட் இந்த நாகப்பூ பார்த்தேன். அதுக்கப்புறம் பல வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் பார்க்குறேன். அந்த பெரிய காயெலாம் நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். அப்போதைக்கு பூ மட்டும் தான் பார்த்தேன். ரொம்பவே அதிசயமாக இருந்தது. நான் மட்டும் இல்லை, இங்கே முக்கால்வாசி பேர் புதுசாக தான் பார்த்தாங்க. ஆனால் நல்லா இருந்தது. ஆனால் எங்களை தொடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் ஃபோட்டோ மட்டும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. கிட்ட வந்தோம். பொண்ணுக்கு மேக்கப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், இந்த மேரேஜ் இருக்கேன், மேரேஜ் எவ்வளோ ஒரு அழகான மூமெண்ட்டு தெரியுமா? பட் வந்து சுற்றி இருக்கிற ஃபுல்லாக வேகமாக கூட்டிகிட்டு வாங்க, வேகமாக கூட்டிகிட்டு வாங்க அப்படியே சொல்கிறதுனால நமக்கு வந்து ஒரு கிளம்பணும், ஒரு அந்த அது வந்து நம்ம ஏன் கல்யாணம், அதாவது நம்ம கல்யாணம் அந்த ஃபீலே இருக்காது. நம்மள ஏதோ ஒரு பொம்மை மாதிரி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் ஏன் கல்யாணம் அப்படி இல்லை, அது ரொம்ப பொறுமையாக இருந்த மாதிரி தான் இருந்தது. ஆனால் மற்றபடி நான் வந்து பார்ப்பேன் இல்லையா, அப்படி போட்டு படுத்துறாங்க. அந்த புள்ள கொஞ்சம் சிரிச்சா அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மேக்கப் பண்ணியிருந்துருக்கலாம், இல்லை கம்மி, அது எனக்கு தோணும் ஏன் அந்த பிள்ளைய போட்டு இப்படி படுத்துறாங்க அப்படின்னு. ஒரு சில மேரேஜில் வந்து என்கேஜ்மெண்ட்டு வச்சுட்டு ஒரு சாரீ கொடுப்பாங்க. அதை போய் கட்டிட்டு வந்துடுவாங்களா, வந்த உடனே ஒரு செகண்ட் மறுபடியும் கல்யாண சாரீ கொடுத்து மறுபடியும் கட்டிட்டு வர சொல்லுவாங்க. எப்படி வந்து நமக்கு தெரியும், கேர்ள்ஸ் வந்து நார்மலாக அந்த சாரீ கட்டுறதே ரொம்ப ரொம்ப கஷ்டம். போய் ஒரு 5 நிமிஷத்தில் கட்டிட்டு வானா எப்படி கட்ட முடியும்? அந்த புள்ள பாவம், எனக்கு அது சிரிப்பாக வரும், என்னடா இப்படி பண்ணுறாங்களேன்னு தான் இருக்கும்.
அவங்க பக்கம் இருந்து யோசித்தா நல்ல நேரம் போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இருந்தாலும் என்னவோ மாதிரி இருக்கும். ஏன்னா அவங்க நாளை பின்ன அந்த ஆல்பம் எடுத்து பார்க்கும்போது, சரி இந்த இடத்துல நான் சிரிக்கவே இல்லை, இந்த இடத்துல ஏன் அப்படி இருக்கேன், இன்னும் கொஞ்சம் பண்ணியிருந்துருக்கலாமோ அப்படின்னு தோணும். அதனால் சொல்கிறேன், நல்லபடியாக கல்யாணம் முடிஞ்சிருச்சு.
இன்றைக்கி எல்லாருமே இந்த சாரீ ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. உண்மையாக ரொம்ப ரொம்ப thank you. இது வந்து தீபாவளிக்கு வந்து எங்கள் அப்பத்தாக்கு எடுத்து கொடுத்தேன். பட் எங்கள் அப்பத்தா இது மாதிரி கட்ட மாட்டாங்கல்ல, அதனால் நானே மறுபடியும் எடுத்துக்கிட்டேன். நான் அங்கிட்டு ஃபோட்டோ வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். கொஞ்சம் டைமில் நான் எனக்கு காணோம் அப்படின்னு செல்வா ரொம்ப நேரமாக தேடிட்டு இருந்தேன். சரி வேணாலும் இருந்தா தாண்டா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் வெளியில் வந்துட்டோம். உள்ளே உட்காரவே முடியல, பயங்கரமான வெக்கையாக இருந்தது. அதனால் இது என்னோடய செல்லக்கா. ஆல்ரெடி எல்லாருமே யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்களா அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. மைக் பவி லைஃப் ஸ்டைல் அப்படின்னு வச்சுருக்கா. அவள் ஐடியில் செக் பண்ணி பாருங்கள். நிறையா பேர் பொண்ணு நல்லாவே இல்லை, கேவலமாக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நம்ம மூஞ்சியை கண்ணாடியில் பார்த்தா நமக்கு மட்டும்தான் அழகாக தெரியும், மற்ற எல்லாருக்குமே நம்ம கேவலமாக தான் தெரியும் அப்படின்னு நினச்சிக்கோங்க. ஏன்னா என்னை பொறுத்தவரை அவள் அழகாக தான் இருக்கா. அவளோட கண்ணு தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எல்லாருமே ஃபேமிலியாக ஃபோட்டோ எடுத்துகிட்டு இந்த பொம்மைலாம் வந்து வச்சுருந்தாங்க, ட்ரம் செட்டு பொம்மை அப்படின்னு.
ஆனால் டான்ஸ்லாம் ஆடல. ஆனால் அந்த குரூப்லேயே அந்த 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 பொம்மை வேடம் போட்டுக்கிறாங்க தான் ரொம்பவே அழகாக இருந்தாங்க. ஆனால் லாஸ்ட் வர ஒரு டைம் தான் அந்த அண்ணன் மூஞ்சியை காட்டினாங்க, அதுக்கப்புறம் காட்டவே இல்லை. நாங்கள் எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம் மூஞ்சியை காட்டுவாங்கன்னு, காட்டவே இல்லை. பொண்ணு மாப்பிள்ளை எல்லாருமே கோயிலை விட்டு வெளியில் வரும்போது தான் வண்டிக்கு பூ டெக்கரேஷன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பொண்ணையும் மாப்பிள்ளையும் பூ டெக்கரேஷன் பண்ணிட்டு தான் காரில் ஏற்றுவோம் அப்படின்னு ரொம்ப நேரம் வெளியிலே வெயிலே நிற்க வச்சிட்டாங்க. அவங்களோட சேர்ந்து நாங்களும் வெயிலில் தான் காஞ்சிட்ருந்தோம். இந்த பக்கம் என் செல்ல மையன் வந்துட்டான். என் செல்ல மையன் இவன் எங்கள் அக்காவோட மையன். எல்லாருக்குமே தெரியும், அக்காவோட மையன் தான் நமக்கு ஃபஸ்ட்டு பிள்ளையாகவே இருப்பான். என்னோட செல்லம் இவன். சரி வாடா கொஞ்சம் நேரம் ஃபோட்டோ எடுப்போம்னு பார்த்தா ரொம்ப ஸ்டைல் பண்ணிகிட்டு இருந்தாப்புல தம்பி. அது செல்வா எல்லாருமே கிளம்பிட்டாங்களா, வேனில் கிளம்பிட்டாங்க. செல்வா அம்மாவை பைக்கில் கூட்டிகிட்டு போயிட்டான். நான் மச்சான் அக்கா எல்லோரும் மட்டும் நடந்துட்டு வந்தோம். ஏன்னா பொண்ணு வீடே கோயில் பக்கத்தில் தான், மண்டபத்தில் தான் சாப்பாடு. சாப்பாடுக்காக தான் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுறதாயிருச்சு. ஏன்னா காலை சாப்பாடு போடும்போதே சொன்னாங்களா மதிய சாப்பாடு 2 மணிக்கு தான் போடுவோம் அப்படின்னு. பட் மேரேஜே 12 மணிக்கெலாம் முடிஞ்சிருச்சா. ஒரு 2 மணி நேரமாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கெலாம் செம பசி. ஏன்னா எனக்கு இந்த மேரேஜ் சாப்பாடெலாம் ரொம்ப பிடிக்கும். அதனால் நல்லா இன்றைக்கி சாப்பிட்ணும் அப்படின்னு காலையில் கொஞ்சமாக தான் சாப்பிட்டுட்டு வந்தேன். இன்னொன்று வந்து இந்த மேரேஜோ அன்னதானமோ ஏதோ ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நம்ம பின்னாடி வந்து ஆளுங்க நிற்பாங்களா, அது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா சாப்பிடவே முடியாது. பட் இன்றைக்கி எங்கள் நிலமை அப்படி தான் இருந்தது. நாங்கள் எல்லோரும் பின்னாடியுமே நின்றோம். அது எனக்கே ஒரு மாதிரி இருந்தது. பட் அம்மாலாம் ரொம்ப ஒரு மாதிரி வருதுன்னு சொல்லிடுச்சு. சாப்பிட்டு அம்மா கிளம்பிரும் அப்படின்னு பின்னாடி நின்று நான் எல்லாருக்குமே இடம்லாம் பிடிச்சி கொடுத்துட்ருந்தேன். இடம் பிடிச்சி உட்காந்ததுக்கப்புறம் தான் ஐயா சாப்பிட போகிறோம் அப்படின்னு கொஞ்சம் நிம்மதியாகவே இருந்தது. ஏன்னா என் செல்லமையெல்லாம் ரொம்பவே அழுதுட்டான். சாப்பாடு ஆசை ஆசையாக உட்காந்து, பட் வந்து அடி சோறு வச்சுட்டாங்க போல், கொஞ்சம் நஞ்ச சோறு மாதிரி இருந்தது. சாப்பாட்டில் கை வச்சதுக்கப்புறமே எனக்கு சாப்பிட மனசே இல்லை. பட்டு நெக்ஸ்ட்டு வச்ச சாப்பாடு நல்லா இருந்தது. நல்லாவே சாப்பிட்டுட்டு வந்தாச்சு. நாங்கள் வீட்டுக்கு கிளம்புனோம். செல்லம்மையை நானும் வரேன் நானும் வரேன்னு ரொம்ப நேரமாக அழுதுட்டு இருந்தான். சரி அவனை சமாதானப்படுத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்களே வீட்டுக்கு கிளம்புனோம். வரும்போது எனக்கு எங்கள் ஊர் சனவழி சந்தை, அதனால் கொஞ்சம் காய்கள் எல்லாமே வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு காய்கறி எல்லாம் வாங்கிட்டு இருந்தோம். அப்படியே மீனும் வாங்கினோம். நான் வேறு மீன் தான் வாங்குவான்னு பார்த்தேன். பட் முரல் வந்து ஒரு கிலோ 200 ரூவான்னு சொன்னாங்களா. மீன் வாங்கிட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும் பலாப்பழம். பட் டேஸ்ட்டே இல்லை, சப்பட்டின்னு இருந்தது. பரவாயில்லைன்னு ஆசைக்கு சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்ததுமே நான் குளித்து ஃப்ரெஷ் ஆகிட்டு கிளம்பிட்டேன். செல்வா வந்து மீன் எனக்கு ரொம்ப பிடிக்குமா அந்த முருள் மீன், அதனால் கொஞ்சமாக பொரிச்சு மட்டும் சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொன்னால் மசாலா மட்டும் அப்ளை பண்ணி வச்சுட்டு இருந்தேன். அத்தை அதுக்கு இடையில வாங்கிட்டு வந்த காய்கறி எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. ஏன் இவ்வளோ காய் வாங்கினீங்க அப்படின்னு கத்திகிட்டே இருந்தாங்க. ஆனால் நாங்கள் காய் வாங்கின அக்கா அள்ளி அள்ளி போட்டுட்டு இருந்தாங்க. 20 ரூபா ஒரு கூறு, பட் ரொம்பவே அள்ளி போட்டுட்டு இருந்தாங்க. நாங்களும் அந்த மீனை பொரித்து சாப்பிட்டுட்டு செல்வாவும் நானும் கிளம்பிட்டோம். அக்கா வீட்டுக்கு தான் நாளைக்கு ரிசப்ஷன். அதனால் நாங்கள் வேகமாகவே கிளம்புற மாதிரி தான் பிளான் பண்ணோம். ஒரு பகல் அந்த வெளிச்சத்தோடு கிளம்பிடுவோம் அப்படின்னு. பட் வந்து இந்த மீனுக்கு ஆசைப்பட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்தது மாதிரி ஆயிடுச்சு. போகும்போதே சரியான காற்று. அது மட்டும் இல்லாமல் நம்ம போகிற ஃபாஸ்ட்டுக்கு கொசு ஃபுல்லாக மொய் மொயின்னு மொச்சிச்சு. அப்படியே சாலை வச்சு இழுத்து மூடிட்டு தான் போனேன். எங்கள் அக்கா ஊர் வந்து ஓரிக்கோட்டை தாண்டி தான் இருக்குது. ஊரணிக்கோட்டை எங்கள் அக்கா ஊர். இந்த சர்ச்சு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு நாளாவது உள்ளே போகணும் அப்படின்னு என் ஆசை. பட் இன்றைக்கி போகலான்னு நினச்சி செல்வா இன்னொரு நாள் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டானா. அதனால் சர்ச்சை வெளியிலே நின்று பார்த்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு வந்தாச்சு. பக்கத்தில் தான், ஓரியூர் பக்கத்தில் தான் எங்கள் அக்கா ஊர்.
நாங்கள் ஊருக்கு வந்த அப்போவே என் செல்லமையன் தான் முன்னாடி செல்லம்மா அப்படின்னு ஓடியாந்தான். போய் அவனோட தான் கொஞ்சம் நேரம் விளாண்டுட்டு இருந்தோம். இந்த மேரேஜ்க்கு நாளைக்கு ரிசப்ஷனுக்கு டெக்கரேஷன்லாம் ரெடி பண்ணிகிட்ருந்தாங்க. நான் சும்மா வேடிக்கை தான் பார்த்துட்டு இருந்தேன், ஏதாவது பூ நல்லா இருந்தால் ஆட்டையை போட்டு போகலாம் அப்படின்னு. வந்ததும் எல்லாரையும் கும்பிட்றேன் கும்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக கோயிலுக்கு தான் போனேன். கோயிலில் இந்த சமையலுக்கு எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த மிளகா ஊறுகாய் போடுவாங்களா, அதுக்கு வந்து மிளகா பிச்சிட்டு இருந்தாங்க. எல்லாருமே எனக்கு அத்தை தான் வாடி மருமகளே அப்படின்னு சொன்னாங்க. அப்படி மிளகா தான் பிச்சு கொடுத்துட்டு இருந்தேன். அதோட சாப்பாடு ஒரு பக்கம் ரெடி பண்ணிட்டாங்க. இங்கே வந்து ஊரில் எல்லாருமே ஒத்துமையாக இருப்பாங்க. அதனால் சண்டையோ என்னவோ ஃபங்க்ஷனுக்கு ஒன்று சேர்ந்துருவாங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கள் அக்கா ஊர் சைடு வந்து சாப்பாடு சூப்பராக இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். நைட்டுக்கு சிம்பிளாக சிக்கன் சும்மா குழம்பு கெட்டி குழம்பு மாதிரி வச்சுருந்தாங்க. நல்லா சாப்பிட்டாச்சு. இனிமேல் என்ன பண்ணுவோம் சொல்லுங்கள், அக்கா வீட்டுக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்திருக்கோம். எல்லோரும் கூடயும் நல்லா ஜாலியாக கதை பேசிட்டு தூங்கவே அன்டைம் ஆயிரும். நாளைக்கு ரிசப்ஷன் வேறு, ஃப்ரெஷ்ஷாக எழுந்திரிக்கணும்ல. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.